Welcome to Renie Gianna channel. வாங்க red sauce pasta செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம பாஸ்தாவை எடுத்து நம்ம வேக வச்சுக்கிறோம். அந்த குக்கரில் ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் ஊற்றி அதில் வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பாஸ்தாவை போட்டு கொஞ்சம் எண்ணெய் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு அதை வடித்து எடுத்துக்கோங்க. அந்த பாஸ்தாவோட கவர்லேயே அது வந்து எவ்வளோ நேரம் வேகணும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த டைமுக்கு மட்டும் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும். இப்போ ஒரு கடாயில் நம்ம வந்து அதை வந்து வடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி அதில் வந்து நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்ச பூண்டு எடுத்து போடணும். அப்புறம் வெங்காயம் இதை ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிட்டு அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி அதையும் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அவங்கெல்லாம் வதங்குற சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா 4-5 வரமிளகாய் எடுத்து அதை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. 1க்கு 2ஆக நம்ம பவுடர் பண்ணி வச்சா போதும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து நல்லா வேகணும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருப்போம்ல பீன்ஸு கேரட்டு அதெல்லாம் நம்ம எடுத்து போட்டு அதையும் நம்ம நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா அதை வந்து நல்லா வதங்கணும். இது வேக வைக்கிறதுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதையும் வந்து நம்ம நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுட்டு இது ஆக்சுவலி இந்த பீன்ஸு கேரட் எல்லாமே வந்து நம்ம பாதி வந்து அரை வேக்காடாக வெந்தால் போதும். நம்ம சாப்பிடும்போது இது வந்து க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து வேக வச்சிட்டோம் அப்படின்னா வந்து பாஸ்தாக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து இது அரை வேக்காடாக நம்ம வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து பாஸ்தாவை நம்ம வடித்து வச்சுருப்போம். அந்த பாஸ்தாவை நீங்கள் வடிக்கும்போது வடித்ததுக்கப்புறமா அதில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். சரியா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறோம், நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இந்த பெப்பர் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பெப்பரு வந்து நான் பெப்பர் க்ரஷரில் வச்சு நல்லா வந்து கொஞ்சம் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வரமிளகாவும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சோம்ல பாஸ்தா, அதை எடுத்து அதில் போட்டுட்டு அது மேலேயே நம்ம பெப்பர் தூள் அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு அதுவும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இத்தாலியன் ஹெர்ப்ஸ் ஒன்று இருக்குது. அது வந்து பாஸ்தாக்குன்னு தனியாக இருக்குது, இத்தாலியன் சீசனிங் சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அது வந்து நான் மேலே வந்து போடுறேன். இதுதான் இத்தாலியன் ஸ்ப்ரிங்கிள்ஸு. அது வந்து நான் மேலே போடுறேன். மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் சேர்த்தி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விடுறதுல தாங்க இருக்குது இது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பும் பெப்பர் காரம்லாம் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேவைப்பட்டால் திரும்ப நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணும்போது வந்து நம்ம எல்லா பக்கமும் அது படுற மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் மாதிரி தான் நம்ம வந்து உப்பு போடணும். நீங்கள் டேரெக்டாக ஸ்பூன்லேருந்து போட்டிங்கன்னா அங்கங்கே வந்து கட்டி கட்டி ஆகிடும். அப்போ வந்து நம்மளுக்கு உப்பு வந்து கரெக்டாக எல்லா பக்கமும் போகாது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம பாஸ்தா செய்யணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம 3 டைம் நம்ம உப்பு போடணும். ஃபஸ்ட்டு வந்து எப்போ போடுவோம், நம்ம பாஸ்தா தனியாக வேக வைக்கும்போது, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வேக வைக்கும்போது, அதுக்கப்புறம் இப்போ செக் பண்ணிவிட்டு நம்ம போடுறோம். இப்போ நம்மளோட டேஸ்டியான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.